Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னு காமிக்கிறேன். மீன் வறுவல் பொடி, கொஞ்சோண்டு உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இந்த அரை லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே போட மாட்டேன், கொஞ்சமாக தான் போடுவேன். ஏன்னா ரொம்ப புளிப்பு தன்மை ஆயிரும். அதனால் கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன், கொஞ்சமாக புளிஞ்சிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலையை வந்து சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு அஞ்சு பல் பூண்டை வந்து நசுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மீன் வந்து ஒரு அரை கிலோ வஞ்சர மீன் எடுத்திருக்கேங்க. இது வந்து இரநூத்தி முப்பது ரூபாயும் அரை கிலோ. நான் ரொம்ப நாளாச்சு இதெல்லாம் சாப்பிட்டு, அதனால தான் இன்றைக்கி எடுத்தேன். இதே மாதிரி இப்போ நம்ம என்ன பார்க்க போகலான்னா, இந்த பொருளை பூரா நம்ம வந்து பிசைஞ்சு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க கொஞ்சம். அப்போ தான் வந்து மசாலா உதிராமல் நல்லா அந்த மீனோட கோட்டிங்கோட இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் மீனை போட்டு பெரட்டிக்கலாம். பெரட்டிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா வந்து மசாலா பெரட்டி சூப்பராக வச்சுருக்கேன். பிசையும் போதே மசாலா ஸ்மெல் நல்லாயிருக்குங்க. ஏன்னா நம்ம பூண்டு இடித்த பூண்டு போட்டிருக்கோமா, அதனால் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். சூப்பராக இருக்குது பாருங்கள், இது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம ஊறட்டும், ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். மீன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒன்று ஒன்றா போட்டு பொரிக்கலாம். நான் வடச்சட்டியில் வச்சு எண்ணெய் வச்சு காய வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு பொரிக்கலாம். ஒரு சைடு வேகட்டும். மீனை போட்டுமே எப்போவுமே கரண்டி போடாதீங்க, உடஞ்சிரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், ரெண்டு பக்கத்தும் நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக விட்டுருக்கேன். இப்போ நல்லா அந்த மசாலாலாம் ஒட்டி எப்படி நல்லா வந்துருக்கு பாருங்கள். எங்களுக்கு இந்த மாதிரி மிதமான முறுமுறுப்போடு இருக்கிறதாங்க பிடிக்கும். அதனால் நான் வந்து இப்படி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் நல்லா முருகலாக வேணுன்னா எடுத்துக்கோங்க. பிளேட்டில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். மசாலா ஒன்று கூட உதிரலை, அப்படியே இருக்குது. கோட்டிங் சூப்பராக இருக்குது, நல்லா இதாக இருக்குது, வெந்துவும் இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். அப்பா உள்ளே போனோன்னே இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுதாங்க ஈஸியான சிம்பிளான ஒரு மீன் வறுவல் தான். நிறையா டைப் மீன் வறுவல் வச்சுருக்கேன். நான் ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ஒவ்வொன்றா பண்ணி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கீங்க. மயோனைஸ் வீடியோ மயோனைஸ் வீடியோ நான் இன்றைக்கி சாயங்காலமாக போடுவேன் பாருங்கள்.
French fry, one pot mutton குழம்பு, ஒன் பாட்டு புளிக்குழம்பு எல்லாம் போட்டிருக்கேன். பாருங்கள், நிறைய வீடியோலாம் இருக்குது. ஈஸியாக என்ன வீட்டில் இருக்கிற சமையல், வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம என்னென்ன பண்ணலான்றதெல்லாம் நான் நிறையா போட்டிருக்கேன், பாருங்கள். பாய்.